பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை. அனைவருக்கும் வணக்கம். ஜோதிட சொந்தங்களுக்கு வணக்கம். நேற்று ஒரு காணொளி நம்ம பதிவிட்டிருந்தோம், தாய் மாமனை மணக்கும் அமைப்பு யாருக்கு அப்படின்னு சொல்லி. அதை வந்து நேற்றுக்கு சரியான ஒரு உதாரண ஜாதகம் போடாமல் நம்ம விளக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்தது. இன்றைக்கி அதுக்காக ஒரு உதாரண ஜாதகம், அதாவது ஒன்று, இன்னொரு உதாரண ஜாதகம், ரெண்டு உதாரண ஜாதகம் மூலியமாக அந்த தாய் மாமனை மணக்க அமைப்பு யாருக்கு அப்படிங்கிறத இன்றைக்கி பார்ப்போம். இது ஒரு பெண்ணோட ஜாதகம். மீன லக்கணம். 5ஆம் இடத்துல சந்திரன் ராகு, 7ஆம் இடத்தில் சனி செவ்வாய், 8இல் குரு, 9இல் சூரியன், 10இல் புதன், 11இல் சுக்கிரன் கேது. இது ஒரு பெண்ணுடைய ஜாதகம். இந்த தாய் மாமனை மணக்கும் அமைப்பு யாருக்கு அப்படிங்கிறதுக்கு ஒரு 3 விதிகளை நம்ம வச்சுக்கலாம். எப்படின்னு கேட்டிங்கன்னா, சந்திரன் என்ற ராசிக்கு 3 குடையவனை செவ்வாய் பார்த்தால் தாய் மாமனை மணக்கும் அமைப்பு உண்டாகும். இது ஒரு விதி. அடுத்து இரண்டாவது விதி, சந்திரன் என்ற ராசிக்கு 3 குடையுடன் செவ்வாய் இணைந்திருந்தால், இது இரண்டாவது விதி. மூன்றாவது விதி, சந்திரன் என்ற ராசிக்கு 3 குடையுடன் செவ்வாய் இணைந்து சந்திரனுக்கு 3 7 நின்றாலும், இந்த 3 விதிகளின் அடிப்படையில் ஒரு பெண்ணுக்கு தாய் மாமனை மணக்கும் அமைப்பு உருவாகும். இந்த ஜாதகத்தில் கடக ராசி, சந்திரன் கடகத்தில் இருக்கார். சந்திரனுக்கு 3ஆம் இடத்ததிபதி, அதாவது சந்திரனுக்கு தாய்க்காரர்களுக்கு சகோதர ஸ்தானாதிபதி புதன். அந்த புதனை செவ்வாய் பார்வையிடுகின்றார், 4ஆம் பார்வையாளர். அதனால் இந்த பெண் தன்னுடைய தாய் மாமனை மணந்தார். இதில் மொத்தம் 3 விதி. சந்திரன் என்ற ராசிக்கு 3 கூடையவனை செவ்வாய் பார்த்தால், சந்திரன் என்ற ராசிக்கு 3 கூடையுடன் செவ்வாய் சேர்ந்தால், சந்திரன் என்ற ராசிக்கு 3 குடையவனும் செவ்வாயும் சேர்ந்து சந்திரனுக்கு 3 7 நின்றால் தாய் மாமனை மணக்கும் அமைப்பு உண்டாகும். இந்த பெண்ணுக்கு சந்திரனுக்கு 3ஆம் இட அதிபதி புதன், புதன் 10இல் இருக்கார், செவ்வாய் பார்வையிடுகின்றார், செவ்வாய் தொடுகின்றார். எனவே இந்த பெண் தன்னுடைய தாய் மாமனை மணந்து கொண்டார். இது ஒரு ஜாதகம். இரண்டாவதாக ஒரு உதாரண ஜாதகம் போடும்.
இது ஒரு பெண்ணோட ஜாதகம். இது ரெண்டாவது ஜாதகம். கடக மீன லக்னம், 5ல் செவ்வாய் சந்திரன், 6ல் குரு ராகு சனி, 7ல் சூரியன், 8ல் புதன் சுக்கிரன், 12ல் கேது. இப்போ இந்த ஜாதகத்தில் நம்ம சொன்ன விதிப்படி சந்திரனுக்கு மூன்றாம் இடத்ததிபதியை செவ்வாய் பார்த்தால் அப்படிங்கிறது விதி. இந்த செவ்வாய் வந்து இந்த ஏழாம் அதிபதியை சந்திரனுக்கு மூன்றாம் இட அதிபதியை பார்க்குறாரு. பார்க்கறனால இந்த பெண்ணும் தாய் மாமனை மணந்து கொண்டார். அந்த தாய் மாமனை மணப்பதற்கு இன்னும் சில விதிகள் இருந்தாலும் கூட இந்த இரத்த உறவு சம்பந்தமான செவ்வாய் வந்து அந்த சந்திரன் என்ற ராசிக்கு 3 கூடிய சந்திரனுக்கு சகோதர ஸ்தானாதிபதியோடு தொடர்பு ஏற்பட்டால் இந்த இரத்த உறவில், அதாவது சகோதர உறவில், தாய் வழி சகோதர உறவில் அந்த பெண் அந்த ஆணுக்கு மனைவியாகும் யோகம் உள்ளது. இதுதான் விதி. இதை எல்லாருமே பயன்படுத்தி பார்த்துட்டு அனுபவத்தில் உங்களுடைய கருத்துக்களை எனக்கு சொல்லுங்கள். குறைகள் இருந்தால் திருத்திக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.